பண்டைய காலத்துல பூனைகள் ஆப்பிரிக்காவில் தோன்றியதா கூறப்படுகிறது. காட்டுக்குள்ள விலங்குகளோடு சுத்திட்டு இருந்த இந்த பூனைகள் நம்ம வீடு வரைக்கும் இப்போ வந்தாச்சு. பூனைகள்ல பல வகைகள் இருந்தாலும் சில வகைகள் மட்டுமே பல நிறங்களோட நம் கண்ணு முன்னாடி மனிதர்களோட மனிதர்களா மிகவும் நண்பர்களாக நம்ம வீட்டுல நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்கு. உலகம் முழுவதும் பூனைகள் பற்றிய பலவிதமான கதைகளும் வரலாற்று கதைகளும் நமக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. பூனைகள் பற்றிய மேலும் பல சுவையான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் கால்நடை மருத்துவர் Srikumar அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
டாக்டர், இந்த எவல்யூஷனரி டைம் ஸ்கேல்ல பூனைகள் எப்போது உருவாச்சு, எந்த மிருகத்திலிருந்து உருவாச்சு?
அது பூனைகள் வந்து சுமார் 10லிருந்து 15 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது மியோசீன் சகாப்தம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் உருவானதாக வரலாற்று சுவடுகள் கூறுகின்றன. அவைகள் அதிலும் குறிப்பாக ரோலியூரிடே என்ற வந்து ஒரு பாலூட்டி வகையிலிருந்து பூனை இனங்கள் உருவானதாக வரலாறு கூறுகிறது. இந்த அதில் இப்போ ஃபெலிடே இந்த பூனைகளில் பார்த்தோம்னா அதில் வந்து டொமஸ்டிக் கேட்ஸ் இருக்குது அண்டு வைல்டு கேட்ஸ் இருக்குது. வைல்டு கேட்ஸில் லயன், சிங்கம், புலி, சிறுத்தை இவைகள்லாம் வந்து வைல்டு கேட்ஸ். டொமஸ்டிக் கேட்ஸ் நமக்கு தெரியும், நிறைய நம்ம பார்க்கலாம் டொமஸ்டிக் கேட். ஸோ இவ்வாறு இப்போ சுமார் 10 முதல் 15 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக பூனைகள் உருவாகி இருக்கின்றன.
டாக்டர், எந்த மிருகத்திலிருந்து பூனைகள் வந்துச்சு?
டொமஸ்டிக் கேட்ஸ் சொல்கிறீங்களா, இவைகள் வந்து ஒரு ஸ்பீஷீஸ் ஃபெலிஸ் சில்வெஸ்ட்ரிஸ் லைபிகா அப்படின்ற ஒரு ஆஃப்ரிக்கன் வைல்டு கேட்லேருந்து இந்த டொமஸ்டிக் கேட் வந்து உருவாகியுள்ளது. இந்த இன்னும் அந்த பார்த்திங்கன்னா அந்த ஆஃப்ரிக்கன் அந்த வைல்டு கேட் வந்து இன்னும் அந்த மிடில் ஈஸ்ட் அந்த ஏரியாவில் வந்து இன்னுமுமே வந்து உலவிக் கொண்டு இருப்பதாக தகவல்கள் உள்ளன. சுமார் 9000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த டொமஸ்டிக் கேட் அந்த ஆஃப்ரிக்கன் வைல்டு கேட்லேருந்து உருவாகி இருக்கிறது.
ஆரம்பத்தில் பூனைகள் வந்து காட்டில் தான் இருந்துச்சு. எந்த வருடத்திலிருந்து மனிதன் அதோட வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தான், அதோட வரலாறு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
முதன் முதலாக வந்து எகிப்து மற்றும் மெசபடோமியா அந்த பகுதிகளெல்லாம் சுமார் 9500 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த cat was first domesticated. So இது எதுக்காக அங்கே வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து டொமஸ்டிகேட் பண்ணாங்க கேட் அப்படின்னா, அங்கே வந்து எகிப்து உங்களுக்கு தெரியும், அங்கே நைல் நதியை சுற்றி விவசாயம் நிறைய இருக்கும். விவசாயத்தில் விளையிற பயிர்கள் அவைகள்லாம் வந்து தேக்கி வச்சுருப்பாங்க. அவைகளை வந்து எலிகள் வந்து அதிகமாக தாக்குறப்போ அந்த எலிகளை வந்து டு ரிமூவ் the best, அந்த எலிகள் தாக்குறதுலேருந்து இப்போ தானியங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் அப்போ வந்து அவர்கள் பூனைகளை வந்து வளர்க்க ஆரம்பித்தார்கள்.
டாக்டர், நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைங்களுக்கும் காட்டில் இருக்கிற பூனைகள் சிங்கம் புலிக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போது டொமஸ்டிக் கேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஸ்மாலர் டைப்பு, பல்வேறு வண்ணங்களில் வரும், பல்வேறு சைஸ்லேயும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முடி இல்லாததும் இருக்கும். ஃபார் ஸ்ஃபிங்ஸ்னு ஒரு பீரியட் இருக்குது, அந்த பார்த்திங்கன்னா அதுக்கு முடியே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்திங்கன்னா பல வடிவங்கள், பல வண்ணங்கள். அதுக்கடுத்து மனிதனிடத்தில் வந்து சோஷியபிலிட்டியும் வந்து கொஞ்சம் நல்லா க்ளோஸ் கான்டாக்டில் இருக்குங்க நம்ம டொமஸ்டிகேட்டட் கேட்லாம். வேறஸ் காட்டில் வளர்றதுலாம் பார்த்திங்கன்னா அதுங்க வந்து யூஸ்வலாக காட்டில் இருக்க சிங்கம், புலி, சிறுத்தை இவங்க எல்லாமே வந்து அவனுடைய ஒரு டெரிட்டரி, அதனுடைய எல்லையில் தான் அதுங்க வளரும். அந்த எல்லையில் அதுங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு இது இருக்கும், எஜமான் அதுக்கு அடுத்தது அப்படின்ற மாதிரி இருக்கும் அதுங்களுக்குள்ளே. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த கலர் டிஃப்ரென்ஸ்லாம் அந்த ஒவ்வொரு வெரைட்டிலையும் கலர் டிஃப்ரென்ஸ் அதிகம் இருக்காது. அவைகள் மிகவும் சைஸ் பெருசாக இருக்கும். இதுதான் வந்து டொமஸ்டிக் கேட்டுக்கும் வைல்டு கேட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
டாக்டர், உலகத்தில் என்னென்ன வகையான பூனைகள் இருக்கு?
உலகத்தில் வந்து மொத்தம் 38 ஸ்பீஷீஸ் இருக்குங்க. அந்த பூனை வகையிலே வந்து 38 ஸ்பீஷீஸு, இன்க்ளூடிங் வந்து வைல்டு அண்ட் டொமஸ்டிக். வைல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வனவிலங்குகளை பார்த்தீங்கன்னா வனப்பூனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கம், பூனை, சிறுத்தைகள், லெப்பர்ட்ஸ், ஜாகுவார்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து பெரிய பூனை வகைகளை சாரும். அதே சமயத்தில் வந்து நம்ம சின்ன பூனை, வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனை, அதுக்கெலாம் அந்த வகைகளை பார்த்தோம்னா நம்ம அந்த என்னென்ன ப்ரீட்ஸ்னால் மேஜராக இருக்க ப்ரீட்ஸ் வந்து Siamese, Persian, Maine Coon, Bengal. So இதை போன்ற வகைகள்லாம் வந்து ரொம்ப காமனாக வந்து இருக்கக்கூடிய டொமஸ்டிக் கேட்ஸ்.
டாக்டர், இந்தியாவில் என்னென்ன வகையான பூனைகள் இருக்கு?
இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைல்டு கேட்டில் பார்த்தோம்னா நம்ம வந்து Bengal tiger, Asiatic lion, snow leopard and Indian leopard இவைகள்லாம் வந்து வனப்பூனைகள். அதே சமயத்தில் சின்ன பூனைகளில் நம்ம சின்ன வகையான பூனைகள் பார்க்குறோம்னா jungle cat, fishing cat and rusty spotted cat. இதெல்லாம் நம்ம சொல்கிறது ஒரு சில முக்கியமான ரகங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க நான். ஸோ இவ்வாறாக வந்து காட்டில் இருக்கிற பூனை வகைகள், அதுக்கடுத்தது சிறிய வகை பூனை இனங்கள் இவ்வாறாக இருக்கின்றன.
டாக்டர், ஒரு பூனை இருக்குல்ல, அது மனிதனை எப்படி பார்க்குது?
அது பூனை வந்து ஒரு மனிதனை வந்து தன்னுடைய ஒரு மிகப்பெரிய பெரிய உருவமுள்ள ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்கணும், நண்பனாக பார்க்கறது. குறிப்பாக அவைகள் வந்து ஒரு மனிதனிடத்தில் வந்து தோழமை இருக்கிறப்போ அதனோட மடியில் வந்து சின்னதாக இருப்ப உட்காந்துக்கும். அதுக்கடுத்து அவருடைய காலை உராசி போகும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சில ஒரு முக்கியமான குணாதிசயங்கள் வந்து வனப்பூனைகளிடம் நாம் பார்க்க முடியாது.
டாக்டர், இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க நாய் வந்து நன்றி உள்ளதுன்றாங்க. இப்போ பூனையும் மனிதனுக்கு நன்றி உள்ளதாக இருக்குதா?
பூனைகள் வந்து முக்கியமாக வந்து டாக் மாதிரி அந்தளவுக்கு மனிதனுக்கு ஒரு உற்ற தோழன் சொல்ல முடியாது, ஒரு லாயல் தோழன் சொல்ல முடியாது. ஏன்னா பூனை வந்து அதனுடைய குணாதிசயமே ரொம்ப பயந்த சுபாவம். பார்த்திங்கன்னா வந்து ஒரு இடத்துல அதுக்கு ஒரு ஆபத்துன்னா டக்குன்னு ஓடிடும். அப்போ வந்து நம்ம உற்ற தோழனா நம்ம மனிதனோட இருந்தால் கூட அதுக்கு ஆபத்துன்னு மனிதனுக்கு வந்தாலும் சரி அது வந்து விட்டு ஓடிடும். பட் நாய் அப்படி கிடையாது. நாய் வந்து கிட்ட நின்று அந்த தோழனுக்கு மிகப்பெரிய ஒரு உற்ற துணையாக இருக்கும். இதுதான் பூனைக்கும் நாய்க்கும் உள்ள வித்தியாசம்.
இப்போ சில பூனைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் விட்டோடனே இந்த சின்ன சின்ன பொருளை எடுத்து வீட்டுக்கு வந்து கொண்டு வரும். சில சமயம் சின்ன எலியை கொண்டு வரும், சில சமயம் அணிலை கொண்டு வரும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன பந்தியோ எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரும். அது எதனால் அது?
பொதுவாகவே வந்து பூனைகளுக்கு வந்து ஒரு ஹண்டிங், வேட்டையாடுதல் மற்றும் அதை சேர்த்து வைத்தல் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் உண்டு. அதுவும் குறிப்பாக வந்து இதெல்லாம் வேட்டையாடி எடுத்துகிட்டு வந்து அது தன்னுடைய குட்டிகளுக்கு வந்து அது பயிற்சி கொடுக்கறதுக்காகவும் அதை எடுத்துகிட்டு வந்து வைத்திருக்கும். ஒன்று அது இயற்கையாக இருக்கிற மனப்பக்குவம். ரெண்டாவது சின்ன குட்டிகளுக்கு அது எப்படி வேட்டையாடி கொண்டாந்து அது உணவுகளுக்கு வந்து எப்படி பிச்சு சாப்பிட்றது, பிரித்து சாப்பிட்றது அப்படின்னு கற்றுக் கொடுப்பதற்காக கொண்டு வந்து சேர்த்து வைக்கும்.
பூனைகளோட பிஹேவியர் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது எப்படி உலகத்தை பார்க்குது?
பூனைகள் வந்து முக்கியமாக அதனுடைய இது பார்வை மற்றும் கேட்கும் திறன் மற்றும் அதனுடைய மோப்பம் இவைகளை வைத்து தான் அதனுடைய ஒரு உலகத்தை வந்து அது தன்னுடைய டெரிட்டரியா அல்லது வேறு இடமா அப்படின்றத வந்து அதுங்க அழகாக அதுங்க கண்டுபிடிக்கும். அதற்கு அடுத்தது வந்து மற்றவங்களோட அது கம்யூனிகேட் பண்ணுறதும் ஒரு வேர்ல்டில் கம்யூனிகேட் பண்ணுறது அதனுடைய பாடி லாங்குவேஜ், அதனுடைய உடல் மொழி மற்றும் அதனுடைய சப்தம் மற்றும் அதனுடைய வாசனையை வந்து மற்ற இடத்துங்களில் வந்து அது சென்ட்டு பூசிட்டு போகும். உதாரணமாக ஒரு மனிதனோட வந்து அது விளையாடுதுன்னா அது காலை உரசிட்டு போகுதுன்னா அதனுடைய பூனைகளுடைய தாடைப்பகுதி மற்றும் பாதத்தில் வந்து அந்த சென்ட் கிளாண்ட் இருக்கும். அதை உரசிட்டு போச்சுன்னா மறுபடியும் வந்ததுன்னா ஓஹோ நம்ம ஓனர் தான், நம்ம தோழன் தான் அப்படின்றத அதை வந்து கண்டுபிடிச்சிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து சவுண்டு என்ன பண்ணணும்னா ஒரு அது எல்லையில் இருக்குதுன்னா அதனுடைய சவுண்டு வந்து மற்ற பூனைகளிடம் நட்பான முறையில் இருக்கிறப்போ ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து ரொம்ப நீண்ட நேரம் கத்திட்டு இருக்குதுன்னா ரொம்ப அதுக்கு ஏதோ ஒரு பெயின் அல்லது அந்த மாதிரி எல்லாம் பசி அந்த மாதிரி இருந்ததுன்னா வேறு மாதிரி ஒரு சவுண்டு கொடுத்துட்டு இருக்கும். அதே ரொம்ப கோபமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி இஸ்ஸிங் சவுண்டு கொடுக்கும், அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். ஸோ இது மாதிரி தன்னுடைய உலகத்தில் வந்து அதை வந்து தனக்குன்னு ஒரு எல்லை மற்றும் தனக்கு இருக்கக்கூடிய மோப்ப சக்தி, கேட்கும் திறன், பார்வை இவைகளை வைத்து மற்ற மிருகங்களுடன் அது தோழமையை ஏற்படுத்தி கொள்கிறது.
டாக்டர், இந்த பூனைகளோட பாடி லாங்குவேஜ் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது எதனால் நிற்கிது, எதனால் ஓடுது, ஏன் எப்படி உட்காருது, அதை பற்றி?
அது பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு ரொம்ப வியப்பாக உள்ளது இருக்குங்க. அதனுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா அதனுடைய டெய்ல் வந்து நல்லா மேலே மேல் நோக்கி இருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, ஃப்ரெண்ட்லியாக இருக்குதுன்னு அர்த்தங்க. அதே சமயத்தில் வந்து சில சமயம் உட்காந்துட்டு முதுகு வளைஞ்சி உட்காந்துட்டு இருக்குதுன்னா அது உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். முதுகு ஆர்ச்டு பேக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்ததுன்னா. அதற்கு அடுத்தது வந்து அது உட்காந்துட்டுறப்ப சவுண்டு ஒரு மாதிரி பர்ரிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சவுண்டு வந்ததுன்னா அது ரொம்ப ரிலாக்ஸாக அல்லது வந்து நம்ம ஒரு நட்பான ஒரு சந்தோஷமான மூடில் உட்காண்ட்ருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதற்கு அடுத்தது வந்து அதனுடைய காதை பார்க்கணும் நம்ம. காது வந்து நல்லா அப்ரைட் பொசிஷன் மேல் நோக்கி இருந்ததுன்னா அது நார்மலாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே காது முன்னோக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கீனாக அப்சர்வ் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். காது அதுவே பின்னோக்கி இருக்குதுன்னா அது அக்ரெஷனில் இருக்குது, கோபத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். அதுவே அதனுடைய பாடி வந்து தரையோட தரையாக நிற்கிறதுக்கு பதிலாக தரையோட தரையாக உட்கார்ந்த மாதிரி, அதாவது உட்கார்ந்த மாதிரியும் இருக்காது, நின்ன மாதிரியும் இருக்காது, ஒரு more close to the ground, அது மாதிரி ஒரு படுத்துக்கிற பொசிஷனில் நின்றுக்கிட்டு காது பின்னோக்கி இருந்ததுன்னா அது ஏதோ சரி போயிட்டு அட்டாக் பண்ண போது அது ரொம்ப அக்ரெஷனில் இருக்குது அப்படின்றது அதனுடைய அர்த்தங்கள். ஸோ இதுதான் அதனுடைய கேட் பாடி லாங்குவேஜ்.
டாக்டர், ஆதி காலத்துல இருந்த எகிப்தியர்கள் பூனைகளை எப்படி பார்த்தாங்க?
எகிப்தியர்கள் வந்து அதை ஒரு தெய்வமாக தான் வழிபட்டிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து வேறிய பாதுகாப்பு மற்றும் ஃபெர்டிலிட்டி அண்ட் மதர்ஹுட், ஸோ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை, பேஸ்டஸ்னு ஒரு தேவதை வந்து அவங்க வழிபட்டிருக்காங்க. அதுக்கு சமமாக, அந்த தேவதைக்கு சமமாக வந்து இந்த பூனைகளையும் அவங்க வழிபட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பூனைகளை வந்து எகிப்தியர் காலத்தில் யாருன்னா கொன்னுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஈவன் மரண தண்டனை அளவு கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர்கள் வந்து பூனையை ஒரு தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு தெய்வமாகவும் வழிபட்டிருக்காங்க.
டாக்டர், பூனைகள் எதனால நிறைய தூங்குது?
பூனைகள் ஆகிய வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 16 மணி நேரம் ஆர் ஈவன் சம்டைம்ஸ் அதிகமான நேரம் கூட தூங்கும். காரணம் என்னென்னா அது வந்து ஹண்டிங் பண்ணக்கூடிய தன்மை. அதுவும் மோஸ்ட்லி அவங்க நாக்டர்னல். அதுங்க இரவில் அதனுடைய கண் பார்வையும் நான் என்ன சொல்லியிருந்தேன், கண் பார்வை வந்து நான் இரவில் வந்து நல்லா துல்லியமாக தெரியும் பூனைகளுக்கு. நம்ம மனிதனை விட இரவில் பார்க்கும் தன்மை கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மடங்கு மனிதனை விட அதிகமாக பார்க்கக்கூடிய திறன் உண்டு. அதில் நைட்டில் போயிட்டு அதுக்கு வேண்டிய ஹண்டிங் பண்ணுறதுக்கு, அது வேண்டிய இரைகளை தேடும், அதுக்காக நைட்டில் போயிட்டு இரை தேடணுன்றதுக்காக டு கன்சர்வ் the energy அதுங்க என்ன பண்ணுன்னா ஒரு 10லேருந்து 16 மணி நேரம் கூட தூங்குங்க.
டாக்டர், எதனால பூனைகள் இரவு நேரத்தை ரொம்ப ஆக்டிவாக இருக்கு?
அதனுடைய பரிணாம வளர்ச்சியை பார்க்குறப்போ கேட்ஸ் வந்து மோஸ்ட்லி வேட்டையாடும் தன்மை உடையவை. மேலும் அவைகளுக்கு இரவில் நல்ல பார்க்கும் தன்மை இருக்கிறதுனால அதுங்க வந்து இரவில் வந்து வேட்டையாடுவதற்காகவே அது மோஸ்ட் ஆஃப் the time வந்து நல்லா ஆக்டிவாக நைட்டில் இருக்குங்க.
டாக்டர், எப்பவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது புதுசாக பாக்ஸ் கொண்டு வந்தால் பூனையை போய் உள்ளே உட்காந்துக்குது.
ஆமாம்,
எதனால் அது பாக்ஸஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு?
இது மிக அருமையான கேள்விங்க. ஏன்னா கேட்ஸுடைய குணாதிசயங்களில் முக்கியமான ஒன்று வந்து அதுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கணும். ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளது. அதனால் ஒரு பயந்த சுபாவம்லாம் ஒரு இடத்துல இருட்டான இடத்துல போய் உட்காந்துனா ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் கேட்டும். கேட் அந்த பாக்ஸில் போய் உட்காந்ததுன்னா அதுக்கு வேண்டிய பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணும். அதுக்காக தான் ஒரு கேட்டை வந்து வெளியில் கொண்டு போகிறதுனா கூட நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு இருட்டான பாக்ஸில் கொண்டு போனோம்னா அல்லது பாக்ஸ் மேலே துணியை போட்டு மூடி எடுத்துகிட்டு போனோம்னா அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். அதே மாதிரி கேட்டுங்க வந்து இன்னொரு குணாதிசயம் பார்த்திங்கன்னா சத்தம், ரொம்ப சத்தம் கேட்டாலே அதுங்க ரொம்ப பயந்துடுங்க அதுங்க. அதனால் ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு இருட்டான ஏரியா வேணுன்றதுக்காக தான் அவங்க அதுக்கு வந்து பாதுகாப்பு வேணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பாக்ஸில் உட்காந்தா they feel secured.
Doctor, இப்போது நீங்கள் சிங்கம் புலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒரே கலரில் தான் இருக்குது, ஒரே நிறத்தில் இருக்குது. ஆனால் பூனைகள் பார்த்தீங்கன்னா பல நிறத்தில் வருது. எதனால் அது?
சிங்கம் புலிலாம் பார்த்திங்கன்னா அவங்க வாஸ்ட் என்விரான்மெண்ட்டில் ஒரு நேச்சுரல் ஸ்பெசிஃபிக் என்விரான்மெண்ட்டில் வளர்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அதில் வந்து யாரும் வந்து செலக்டிவ் ப்ரீடிங்லாம் பண்ணுறது கிடையாது. அதனால் வந்து அதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஒரு பெரிய மிகப்பெரிய வேறுபாடு இருக்காது. ஆனால் பூனைகள் வந்து அந்த காலத்துலேருந்தே என்ன பண்ணியிருக்காங்கன்னா செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணி அதில் வந்து பல ஜெனட்டிக் மியூட்டேஷன் நடந்ததுனால பூனைகள் வெவ்வேறு நிறங்களில் வெவ்வேறு வகைகளில் வந்துக்கிட்டு இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ஃபிங்ஸுன்ற கேட்டு பார்த்தீங்கன்னா முடியே இல்லாமல் because of genetic mutation அது வந்து உருவமே இல்லாமல் இருக்கும், நேக்கடாக இருக்கும், அப்படியே ஸ்கின் மட்டும் இருக்கும். இது பெர்ஷியன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முடி இருக்கும், மெயின் கூனில் நல்லா முடி இருக்கும். So mainly because of the genetic mutation and selective breeding.
Doctor, இந்த பூனைகளோட மியாவ்ஸ் பார்த்தீங்களா, மியாவ் மியாவ்னு கத்துதுல, அது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அந்த மியாவ் வச்சு அது எந்த மனநிலையில் இருக்குன்னு?
அது பூனைகள் வந்து தன்னுடைய இது ஒரு kind of communication with அதனுடைய மற்ற கூட்டத்தில் இருக்கிற மற்ற பூனைகளோடும் சரி, இல்லை மனிதனோடும் சரி, இல்லை தோழர்களோடும் சரி, இந்த சத்தத்தை வச்சு தான் அதனுடைய உள்ள வெளிப்பாட்டை வெளிக்கொணரும். அதில் வந்து ஒரு மியாவ் ஷார்ட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம், ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னா அது வந்து ஒரு மாதிரி சந்தோஷம் ஆர் க்ரீட்டிங்ஸ். இப்போ நம்ம பார்த்தோம்னா ஹலோ அப்படி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு ஷார்ட்டாக மியாவ் இருந்ததுன்னா க்ரீட்டிங்ஸ். அதுவே வந்து ஒரு மாதிரி ட்ரில்ஸ் ரொம்ப சவுண்டு இதுவாக இருக்குன்னா, ஒரு ட்ரில் சவுண்டு இருக்குன்னா அது ஒரு ஃப்ரெண்ட்லி கம்யூனிகேஷன் அது. அதுக்கடுத்து அந்த மியாவே ரொம்ப நேரம் லாங் மியாவ்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ சிலது கேட்குதுன்னு அர்த்தம். அது சம்திங் உதாரணமாக ஒரு ஃபுட்டு கேட்குதுன்னா, அது மாதிரி பசியாக இருக்குது அப்படின்னா ஃபுட்டு கேட்குதுன்னா அந்த மியாவ் வந்து லாங்காக இருக்கும். ஸோ அதுக்கடுத்தது வந்து ஒரு பெண் பூனை வந்து ஒரு இனப்பெருக்க பருவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ஒரு குழந்த மாதிரி கத்தும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குழந்த மாதிரி கத்தும், தரையில் உருண்டு புரளும். அதுக்கடுத்தது வாலை மேல் நோக்கிட்டுன்னு பின்பகுதி மேல் நோக்கியும் தலைப்பகுதி கீழ் நோக்கியும் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும். அந்த சவுண்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு இனப்பெருக்க சுழற்சியில் இருக்குதுன்னு அர்த்தம். இனப்பெருக்க பருவத்தில் ஆண் பூனையை கூப்பிடுதுன்னு அர்த்தம். ஸோ இதுதான் அதனுடைய வெவ்வேறு மியோ சமிக்கைகள்.
டாக்டர், மனிதர்கள் பூனையோட டீல் பண்ணும்போது என்னென்ன தவறுகளை வந்து அவங்க அவாய்ட் பண்ணணும்?
ஸோ முதல்ல cat is a cat, dog is not a cat or cat is not a dog, அது அவங்க புரிஞ்சுக்கணுங்க. பூனைகள் வந்து மிக பயந்த சுபாவம் உள்ளவை அப்படின்றத அதுங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து அதுங்க டார்க்னஸில் இருந்ததுன்னா ஒரு செக்யூர்டாக ஃபீல் பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சத்தம் அதிகம் இல்லாத பகுதியில் வந்து பூனைகளை வந்து இரவு நேரத்தில் நம்ம வச்சுக்கிறது அப்புறம் பெட்டர். அதே மாதிரி வந்து ஒரு பூனையோட வந்து கொஞ்ச காலம் பழகிய பிறகு தான் அதனோட வந்து நம்ம நட்பாக நம்ம வச்சுக்க முடியும். நாய்கள் மாதிரி கிடையாது. நாய்கள் நம்ம பார்த்து கொஞ்ச நாளில் பழகின உடனே அதுங்க வந்து ஃப்ரெண்ட்லி ஆகிடும். இதுங்க அப்படி இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம அதனுடைய பூனைகளுடைய பாடி லாங்குவேஜ் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அது என்ன நல்ல மூடில் இருக்குதா, என்ன அதுக்கு என்ன தேவை அப்படின்றத அது பாடி லாங்குவேஜ் வச்சு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியவை.
டாக்டர், பூனைகளை பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ட்ரிவியா சொல்ல முடியுமா? ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம்.
நீங்கள் பூனை வந்து எல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், நம்ம மனிதனோட ஒப்பிட முடியாதுன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் பூனைகளுடைய பிரெயின் வந்து கிட்டத்தட்ட மனிதர்களுடைய பிரெயின் மாதிரி 90% சிமிலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அதற்கு அடுத்தது பூனைகள் வந்து ஒரு 100 விதமான டிஃப்ரெண்ட் மியாவ் சவுண்டு கொடுக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சமிக்கை நமக்கு கொடுக்கும். பசியாக இருந்தால் ஒன்று, கூப்பிட்றதுக்கு ஒன்று, அதுக்கு அடுத்தது வெளியில் போகிறதுக்கு அந்த குரூப்பாக இருந்தால் ஒரு சவுண்டு, அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 விதமான டிஃப்ரெண்ட்டு சவுண்டுகள் கொடுக்கும். அதுக்கடுத்தது சிப்ரஸ் நாட்டில் வந்து சுமார் 9500 ஆண்டுகளுக்கு முன்பு பூனைகளை மனிதனுடைய தோழனாக வளர்க்கப்பட்டதாக அங்களுடைய பூனையை வந்து அங்கே புதைக்கப்பட்ட பூனையை எடுத்திருக்கிறாங்க. அந்த ஸ்கெலிட்டனில் ஆராய்ச்சி பண்ணப்போ அது மிக சுமார் 9500 ஆண்டுகளுக்கு முன்பு சிப்ரஸ் நாட்டில் வளர்த்துருக்காங்கன்றது தெரிய வந்திருக்கு.
டாக்டர், ஒரு வரலாறு இருக்குது. ஐசாக் நியூட்டன் வந்து கேட் டோர்னு ஒன்று கண்டுபிடிச்சாருண்டு, பூனைக்காக ஒரு கதவு. அது உண்மையா? அதை பற்றி சொல்ல முடியுமா?
அது ஆக்சுவலாக அதனுடைய என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐசக் நியூட்டன் வந்து ஆம்ஸ்டர்டாமில் வந்து அவருடைய ரிசர்ச் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ இரவு நேரங்களில் வந்து பூனை, தாய் பூனையும் அவனுடைய குட்டியும் வந்து அந்த கதவுகளை சுரண்டி சுரண்டி ரொம்ப அவரை தொந்தரவு பண்ணிட்டு இருந்திருக்கு. அவரால் சரியாக தூங்க முடியல. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கார்பெண்டர் கூப்பிட்டு தாய்க்கு வந்து ஒரு பெரிய ஓட்டையும் வச்சு விட்டுடு, குட்டிக்கு ஒரு சின்ன ஓட்டையும் வச்சு விட்டுடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஓட்டை இன்னும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுலேயும் என்ன ஒரு இது ஜோக் சொல்கிறாங்கன்னா, அது தாய்க்கு ஒரு பெரிய ஓட்டை வச்சார், அது வழியாகவே சின்ன குட்டியும் அதில் போயிடும், ஆனால் அது குட்டிக்குன்னு ஒரு தனியாக ஓட்டையும் அவர் வச்சு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு வரலாற்று செய்தி இருக்குதுங்க.
டாக்டர், இந்த ஆஸ்ட்ரோ கேட் இருக்குல்ல, விண்வெளிக்கு சென்ற பூனை, அதோட வரலாறு சொல்ல முடியுமா?
அப்போ என்ன பண்ணாங்க, ஃபெலிசெட்டுன்ற ஒரு பெர்ஷியன் பெண் பூனைங்க அது. அதை வந்து 1963 வந்து பிரான்ஸ் கவர்மெண்ட் வந்து விண்வெளிக்கு அனுப்பி வச்சாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக சர்வே ஆகி வந்துடுது. பட் அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அது எதுக்காக அனுப்புனாங்கன்னா, அதனுடைய கல் மண்டையில் வந்து ஒரு எலக்ட்ரோடு, சின்ன எலக்ட்ரோடை வந்து உள்ளே வச்சுட்டாங்க. கிண்ணுக்கடியில் வச்சுட்டு அதனுடைய நரம்பு மண்டலத்தில் எப்படி நரம்பு மண்டலத்தில் வந்து இந்த நரம்புகள்லாம் எப்படி செயல்படுகின்றன, அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ்லாம் எப்படி அந்த விண்வெளிக்கு போகிறப்போ நரம்பில் அது வந்து எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுது அப்படின்றத படிக்கிறதுக்காக அதை அனுப்புனாங்க. மொத்தம் 14 அது மாதிரி பெண் பூனையை ரெடி பண்ணாங்க. அதில் வந்து இந்த ஃபெலிசெட்டுன்றது ஒன்று போய்ட்டு நல்லபடியாக திரும்ப வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரோடு எடுத்து பார்த்தாங்க. அது வந்து மிகவும் வந்து உயிரினங்களும் நம் மனிதர்களும் அப்போ அது மாதிரி நம்ம விண்வெளிக்கு அனுப்பலாம், அப்போது நரம்பு மண்டலத்தெலாம் எப்படிலாம் அதில் நரம்பு இம்பல்ஸ் பரவுது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க அந்த ஃபெலிசெட்டு பூனையிலேருந்து.
டாக்டர், இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பனி பிரதேசத்தில் இருக்கிற பூனையை சென்னையில் வளர்க்குறாங்க, சூடான பகுதியில் வளர்க்குறாங்க. அதனால் வரக்கூடிய அபாயம் என்ன?
இப்போ பனிப்பிரதேசத்தில் இருக்கிற பூனைகள்லாம் பார்த்திங்கன்னா உரோமம் அதிகமாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும், நல்லா நீளமாக வளர்ந்துருக்கும். அதுக்கு வந்து ஏன்னா அங்கே வந்து குளிர் பிரதேசத்தில் அதனுடைய அந்த சில்னஸ்லேருந்து தன்னை பாதுகாத்துறதுக்காக அது மாதிரி இருக்குங்க. அது இங்கே இருக்கிற பூனைகள்லாம் பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் ஷார்ட் ஹேர் பார்த்திங்கன்னா வெறும் முடி கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த கோல்டு குளிர் பிரதேசத்தில் இருக்கிற பூனைகளை கொண்டாந்து இங்கே வளர்த்தோம்னா என்ன ஆகும்னா அதனுடைய உடல் வெப்பநிலை அதிகமாகிடும், ஹீட் ஸ்ட்ரோக் வரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணால் முதல்ல அது மாதிரி இங்கே வளர்க்குறத தவிர்ப்பது நல்லது. உதாரணமாக பெர்ஷியன் கேட் அது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் இங்கே தவிர்ப்பது நல்லது. அடுத்தது சப்போஸ் தவிர்க்க முடியாத வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுங்களுக்கு வந்து ஒரு கூல் கிளைமேட் நம்ம கொடுக்கணும், கூல் என்விரான்மெண்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அடிக்கடி குடிப்பதற்கு தண்ணீர் நம்ம வைக்கணும். இது ரெண்டும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது.
டாக்டர், பூனைகள் கனவு காணுமா?
பூனைகளும் கனவு காணும்.
டாக்டர், இப்போ நம்ம பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு வரும்போது புது வீட்டுக்கு அடாப்ட் ஆக பூனை கஷ்டப்படும், நாள் ஃபுல்லாக கத்திக்கிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க என்ன பண்ணலாம்?
இப்போது அந்த மாதிரி நாங்கள் புது வீட்டுக்கு போகிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து அதுங்களுக்கு வந்து ஒரு அவைகள் வந்து மிக பயந்த சுபாவம் உடையவை. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கேஜ், ஒரு டார்க்காக இருக்க மாதிரி, அதுவும் இரவு நேரத்தில் வந்து ஒரு கேஜ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அதனுடைய பயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி மேஜர் டைம் வந்து ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸில் மேபி ஒரு 15-16 ஹவர்ஸ் அது மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் சாப்பிட்றப்ப இல்லை கொஞ்சம் விளையாடுறப்ப கொஞ்சம் எடுத்து வெளியில் விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கேஜஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் விளையாடுறதுங்களுக்கு அதுக்கு டாய்ஸ் உள்ள என்டர்டெயின்மெண்ட், ஸோ அந்த மாதிரி போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுருந்தோம்னா அதனுடைய ஹவுஸ் சேஞ்ச் ஆனது அதுக்கு காலம் ஒரு மேபி ஒரு 1 மந்த் பீரியடில் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு நார்மல் இயல்பு சூழ்நிலைக்கு வந்துவிடும்.
சில வீடியோஸில் பார்த்துருப்போம், ஓனர் வந்து 5 வருஷம் கழிச்சு பூனையை பார்ப்பாரு. ஆனால் பூனை ரெகனைஸ் பண்ணி அது மியோமன் கத்துமா கத்தும். அது எப்படி அதால் ஞாபகம் வச்சுக்க முடியுது? அவ்வளோ மெமரி பவர் இருக்குது அதுக்கு.
மெமரி பவரும் உண்டு அதுங்களுக்கு. அதே சமயத்தில் வந்து அதுக்கு மோப்ப சக்தி வந்து ரொம்ப அதிகம். மனிதனை விட கிட்டத்தட்ட ஒரு 40 மடங்கு மோப்ப சக்தி பூனைகளுக்கு அதிகம். அதற்கடுத்தது அதனுடைய விஷன், அதுங்களுக்கு வந்து நல்லா பார்க்கக்கூடிய தன்மை, அதுவும் எஸ்பெஷலி இரவில் பார்க்கக்கூடிய தன்மை அதிகம். ஸோ ஒரு பிரிந்த நண்பர் நீண்ட காலம் கழித்து வரார் அப்படின்னு சொன்னால் குறிப்பாக அதனுடைய மோப்ப சக்தியை வைத்து அது கண்டுபிடித்து விடும்.
டாக்டர், இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பூனை வீட்டை வளர்ப்பாங்க, திடீர்னு இன்னொரு பூனையை புதுசாக கொண்டு வருவாங்க.
ம் ஆமாம்.
அப்போ ரெண்டும் சண்டை போடாமல் இருக்க அவங்க என்ன பண்ணலாம்?
ஃபஸ்ட்டு அப்போ என்ன பண்ணணுன்னாங்க, பூனையை வந்து சோஷியலைஸ் பண்ணணும். ஸோ ரெண்டு பூனையும் வந்து ஒரு பிளேட்டில் சாப்பிட வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றோட ரெண்டு பேரையும் ஒன்றா விளையாட வச்சுட்டு நம்ம கிட்ட இருந்தால் ஃப்ரெண்ட்லியாக நம்ம இருக்கலாம். அதற்கு அடுத்தது வந்து அவங்கள 2 வாரம் 3 வாரம் போன பிறகு ஒரே கேஜில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு சோஷியலைசேஷன் வந்துடும். சோஷியலைசேஷன் வந்துட்டுனா அவங்களுக்குள்ளே அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்லி ஆகிடுவாங்க.
இதுவரை பூனைகள் பற்றிய பல சுவையான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் கால்நடை மருத்துவர் Srikumar அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.